ஹலோ மக்களே, I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மினி ஏலத்துக்கு முன்னாடி mumbai indians அணியிலிருந்து வெளியேற போகும் நாலு வீரர்கள் யாருன்னு நாம் இப்போ பார்க்கலாம். அஞ்சு முறை சாம்பியன் பட்டம் வென்ற mumbai indians அணி கடந்த அஞ்சு வருஷமாக கோப்பையை வெல்ல முடியாமல் தவிச்சிட்ருக்காங்க. ஐபிஎல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடரில் பிளே ஆஃப் வர முன்னேறினாலும் குவாலிஃபயர் ரெண்டில் தோல்வி அடைஞ்சு வெளியேறினாங்க. இந்த நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஐபிஎல் ஏலத்திற்கு முன்னாடி அணியை சீரமைக்கும் நோக்கில் சில முக்கிய வீரர்களை விடுவிக்க mumbai indians நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அவங்க யார் யாருன்னு நாம இப்போ பார்ப்போம். முதல்ல ஜார்க்கண்டை சேர்ந்த இளம் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான ராபின் மின்ஸ். இவர் அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கப்பட்டார். அவருக்கு கிடைத்த சில வாய்ப்புகளில் அவர் சிறப்பாக செயல்படலை. இதனால ராபின் மின்ஸ் விடுவிக்கப்பட அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா இங்கிலாந்தை சேர்ந்த அதிரடி ஆல்ரவுண்டரான will Jacks mumbai indians அணியில அஞ்சு புள்ளி இருபத்தி அஞ்சு கோடிக்கு ஏலத்துல எடுத்தாங்க. ஆனா பதிமூணு போட்டிகளில் விளையாடிய அவரு ஒரு அரை சதம் உட்பட இரநூத்தி முப்பத்தி மூணு ரன்கள் மட்டுமே எடுத்தார். இதனால அவரும் விடுவிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா mumbai indians அணியால ஒன்பது புள்ளி இருபத்தி ஐந்து கோடிக்கு வாங்கப்பட்ட தீபக் ஷஹர் இந்த சீசன்ல நம்மளை ஏமாத்திட்டாருன்னு சொல்லலாம். பதினாலு போட்டிகளில் விளையாடி பதினோரு விக்கெட்டுகளை மட்டுமே வீழ்த்தினாரு. அவரது மோசமான செயல்பாட்டோட காரணமா மும்பை அவரை விடுவிக்கலாம்னு சொல்லலாம். அடுத்ததா ரீஸ் டாப்லியும் முஜிபுர் ரஹ்மானும். இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ரீஸ் டாப்லி மற்றும் ஆப்கானிஸ்தான் சுழற்பந்து வீச்சாளர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோருக்கு இந்த சீசன்ல போதுமான வாய்ப்புகள் வழங்கப்படலை. இவர்கள் இருவரும் mumbai indians அணியிலிருந்து விடுவிக்கப்படலாம்னு சொல்லலாம். இப்படி இருக்க நிலைமையில mumbai indians அணி அவங்க அணியில யாரை யாரை சேர்க்கறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவை சேர்ந்த உமேஷ் யாதவ், இவர் ஃபாஸ்ட் பவுலராகவும் அனுபவம் வாய்ந்தவராகவும் இருக்காரு. அடுத்ததா இங்கிலாந்தை சேர்ந்த சாம் பில்லிங்ஸ், இவர் விக்கெட் கீப்பராகவும் பேட்டராகவும் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருப்பார். மூணாவதா சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த தப்ரைஸ் சம்சி, இவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னராக இருப்பார். இவரோட ஸ்ட்ரென்த்து ரிஸ்ட் ஸ்பின்னு சொல்லலாம். அடுத்ததா இங்கிலாந்தை சேர்ந்த கிறிஸ் ஜோர்டான், இவர் ஆல்ரவுண்டராக சேர்த்துருக்காங்க. இவரோட ஸ்ட்ரென்த்து டெத் பவுலிங்காக இருக்கும். கடைசியாக வெஸ்ட் இண்டீஸ் வீரர் கைல் மேயர்ஸ், இவரும் ஆல்ரவுண்டராக mumbai indians அணியில் இருப்பார். இவரோட ஸ்ட்ரென்த்து பவர் ஹிட்டிங்னு சொல்லலாம். இந்த அஞ்சு வீரர்களையும் mumbai indians அணி கைப்பற்றலாம்னு எதிர்பார்க்கலாம். இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் கோப்பையை ஜெயிக்கிறதுக்காக mumbai indians அணி பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால் அவங்க சரியாக விளையாடாத வீரர்களை விடுவிக்கிறதையும் வேற எந்த வீரர்களை அணியில சேர்த்தா அடுத்த கோப்பையை நாம ஜெயிக்கலான்றதுலையும் அவங்க தீவிரமாக முனைப்போட இருக்காங்க. அதனால இந்த அஞ்சு வீரர்களையும் அவங்க அணியில சேர்ப்பாங்கன்னு நாம எதிர்பார்க்கலாம். நன்றி.